மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நேற்றைய வகுப்பிலே நாம் மெய்யெழுத்துகளின் முயற்சி பிறப்பு குறித்து பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். நாம் முதல்ல என்ன பார்த்தோம்? அதாவது எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது எப்படின்னு பார்த்தோம். அதாவது நம்ம நாக்கு அன்னத்தில் எங்கெல்லாம் ஒற்றி எழுத்துக்கள் உருவாகின்றன்னு பார்த்தோம். நான் என்ன சொன்னேன்? இது அன்னமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நாக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடி நாக்கு, இது நடுநா, அது நுனிநா, இல்லையா? இந்த இந்த இடங்களையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அன்னத்தில் இது இங்கே இருக்கிறது முதல் அன்னம் அல்லது அடி அன்னம், இங்கே இருக்கிறது நடு அன்னம், சரிங்களா? இங்கே இருக்கிறது நுனி அன்னம் அல்லது அன்பல் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து பல்லுடைய அடிப்பகுதி, மேல்வாய் அடி. இப்போ பாருங்க, இப்போ நாக்கு என்ன செய்யுது? இங்கே தொட்டா காங்கா, நடுவில் தொட்டா சாஞ்சா, நுனியில் தொட்டா டானா, நாக்கு பல்லுக்கு அடியில் பட்டா தானா, அடுத்து ரெண்டு உதரம் ஒட்டுனா பாமா. நீங்கள் மனப்பாடமே செய்யக்கூடாது. நீங்கள் இப்போ வந்து நீங்கள் நான் சொல்லி தந்த பின்னாடி நீங்கள் படிக்க தான் போகிறீங்க. படிக்கும்போது நீங்கள் ஒரு முறை படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ பத்து எழுத்துக்கள் பார்த்தோம். அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்னது? காங்கா, சாஞ்சா, டானா, தானா, பாமா பார்த்துட்டோம். யா பார்க்கணும். யா மட்டும் ஒரு எழுத்து மட்டும் எடுத்துக்கோங்க. படத்தை பாருங்கள், யான்னு ஒரு எழுத்து கொடுத்துருங்க. மீண்டும் காங்கா பிறக்கிற இடத்துல எழுதியிருக்கேன். முன்ன காங்கா சொல்லும் பொழுது அடினா அடி அன்னத்தை தொடும், இது அடினா அடி அன்னத்தை போய் பொருந்தும். அப்படியே பொருந்துறது யா. நம்மளால் உணர முடியாது, உண்மையில் அங்கிருந்து தான் பிறக்குது யா. நம்ம சொல்ல தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. யா அப்படின்னு சொல்லும்போது அடினா போய் பொருந்துது. பொருந்ததுக்கும் தொடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது தொட்டுறது, இது பொருந்துறது, இல்லைங்களா? அப்போ யா. அப்போ அடுத்து என்ன பார்க்கலாம்? அடுத்த எழுத்துக்கு நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரலாம். பாருங்க, தொடர்பு எழுத்துக்கெல்லாம் ஒரே இடத்துல பிறக்கிறத இப்போ நம்ம பொருத்தி பார்க்கலாம். அப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்க, ரா ழா ரெண்டு கொடுத்துருக்கேன். இரு இல். இந்த ரா எங்கிருந்து பிறக்குது? அதாவது இடையின ரகரமும் சிறப்பு ரகரமும் எங்கே பிறக்குது? மேல்வாய், மேல்வாயை நாக்கின் நுனி தடவுதல். அப்போ ரகரம் சொல்லும்போது தமிழ், அழகு, பழகு, சரியா? குழந்தைன்னு சொல்லும்போது என்னது? நுனி நா கொண்டு அன்னத்தை, மேல்வாய் அன்னத்தை என்ன பண்ணுறோம்? தொடரோம் நம்ம, சரிங்களா? அப்போ மேலே போய் என்னது? அப்படியே ஒரு தடவு தடவிட்டு வரோம், அப்படியே நம்ம தடவுறோம். இதே பாருங்க, அடுத்து ரா நா கொடுத்துருங்க. அப்போ வல்லின ரகரம். அப்போ நீங்கள் பெரிய ரான்னு சொல்லுவீங்களா, அந்த பெரிய ரா, அதே மாதிரி ரகரம் ரெண்டு சுழி நாகரம்னு சொல்லுவீங்களா, அதை அதை அதே நுனினா தான் இங்கே என்ன போகுது? மேல்வாயை போய் மிகவும் பொருந்தது. அப்போ ரா நா. அப்போ நீங்கள் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பேருந்து எழுதிப்பாங்க, கரம் சிரம் புறம் நீட்டாதுன்பாங்க. அப்போ நாம் வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி படிச்சுட்டு போகக்கூடாது. கரம் சிரம் புறம் நீட்டாதுன்னு முடியும். புறம்னா அப்போ ஊர் பகுதி ஆயிரும். அப்போ எப்படி பார்க்கணும்? கரம் சிரம் புறம் நீட்டாதீர், புறம் நீட்டாத. அப்போ இந்த இங்கே வன்மை என்ன பண்ணணும், நீங்கள் பொருந்தணும். புறம் நீட்டாதீர், கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு அழுத்தி சொல்லணும். அப்போ பாருங்க, இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. ரெண்டுக்குமே அங்கே பாருங்க, மேல்வாய் மேல்வாய்ன்னு வருது, நாக்கின் நுனி நாக்கின் நுனி வருது. ஒரே ஒரு வித்தியாசம் தான் என்னது, தடவுனா ரா லா, மிகவும் பொருந்துனா ரா நா. ரொம்ப எளிமையாக வச்சுக்கலாம். ரெண்டுமே ரா இருக்கு. தடவுனா ரா, பொருந்துனா, மற்றது எல்லாமே ஒன்று தான். அப்போ நீங்கள் வா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே வார்த்தை என்னது, தடவுதல், இன்னொன்று பொருந்துதல், அவ்வளோதான் ஞாபகம் வச்சுருக்கு. இவ்வாறு நாம் அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது போல் இந்த எவ்வாறு கேள்வி கேட்கப்பட்டாலும் நீங்கள் மனப்பாடம் செய்யாமல் விடையளிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயிற்சி பெறலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழில் எழுதப்பட்ட அனைத்து இலக்கியங்களின் சிறப்பையும் எடுத்து சொல்லும் இந்த பகுதி தமிழ் சொல்லும் காவியம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். இதுவரை சிலப்பதிகாரத்திலே கானல் வரி காதையிலே கோவலனுக்கும் மாதவிக்கும் ஏற்பட்ட பிணக்குகள் எந்த அளவிற்கு அவர்கள் மனதை இடிய வைத்தன, எந்த அளவிற்கு அவர்களுக்குள் ஒரு மிகப்பெரிய சச்சரவை ஏற்படுத்தின என்பதனை பற்றி நாம் கண்டுணர்ந்தோம். கானல் வரி காதையை தொடர்ந்து வேனில் காதையை நாம் பார்க்க இருக்கிறோம். கானல் வரி காதையினுடைய நிறைவு பகுதியிலே கோவலன் மாதவியிடம் கோபித்துக் கொண்டு தனியே சென்று விட்டான் என்பதையும், அதற்கு பிறகு மாதவியை சந்திக்க அவன் வரவே இல்லை என்பதையும் நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அந்த வகையிலே அவர்களுடைய மன இறுக்கம் எந்த அளவிற்கு வேதனையை தந்தன என்பதனை பற்றி வேநீர்காதை பேசுகிறது. வேநீர்காதையிலே இளவேநீர் பருவம் வருகிறது. எனவே இளவேனில் பருவம் என்பது சித்திரை வைகாசி மாதத்தை குறிப்பிடுவார்கள். வடமொழியிலே அதை வசந்த காலம் என்று சொல்லுவார்கள். வசந்த காலம் என்று சொன்னாலே வழமை, மகிழ்ச்சி, இனிமை, குளிர்ச்சி, இப்படி பல்வேறு விதமான பொருள்களை சொல்லுவார்கள். அந்த வசந்த காலத்திலே பூக்கள் பூத்து மனம் வீசக்கூடிய பருவம். அந்த வசந்த கால பொழுது தமிழகத்திலே, தமிழகம் என்பது நில வரவரைய வரையறையாக வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறும் நல்லுலகம் என்று தொல்காப்பியத்திலே பனம்பாரனார் குறிப்பிடுவார். அதுபோல சிலப்பதிகாரம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், நெடியோன் குன்றமும் தொடியோள் பவ்வமும் என்று அந்த இளவேநீர் பருவத்தை குறிப்பிட்டு பேசுவதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய எல்லை எப்படி இருந்தன என்பதனை பற்றி அழகாக சிலம்பு பேசுகிறது. இந்த தமிழகம் எந்த அளவிலே பெரிய நகரங்களை பெற்றிருந்தன என்று சொன்னால், மாட மாளிகை மிக்க மதுரை, அதுபோல பெருமை மிக்க உறையூர், ஆரவாரம் மிக்க வஞ்சி மாநகர், சிறப்பு பெற்ற பூம்புகார் நகரம், இவற்றை பெருநகரங்களாக கொண்ட தமிழகம். அந்த தமிழகத்திலே, அந்த தமிழ்நாட்டிலே இந்த வசந்த காலம் என்று சொல்லக்கூடிய இளவேனிற் காலம் இப்பொழுது மன்மதனோடு கைகோர்த்து கொண்டு பொதிகை மலையிலே உருவான தென்றலோடு சேர்ந்து வரக்கூடிய நிலையிலே அந்த இளவேனிற் காலம் இப்பொழுது வருகை தந்திருக்கிறது. அந்த இளவேனிற் காலத்திலே தனித்திருந்த மாதவி நிலா முற்றத்திற்கு செல்லுகிறாள். நிலா முற்றத்திற்கு சென்று தென்கடல் முத்தையும் பொதிகை மலை சந்தனத்தையும் அணிந்து கொண்டு மேலே நிலா முற்றத்திலே அமர்ந்திருக்கிறாள். பத்மாசனம் என்று சொல்லக்கூடிய அந்த இருக்கை அமைப்பிலே அவள் அமர்ந்திருந்து சகோடையாளை தன் கையிலே ஏந்தி கொண்டு மதுர கீதத்தை மீட்டுகிறாள், வாசிக்கின்றாள், பாடுகின்றாள். அப்படிப்பட்ட மதுர கீதம் எந்த சூழ்நிலையிலே அவள் பாடுகிறாள் என்று சொன்னால், ஒரு அமைதியற்ற சூழ்நிலை. கோவலனுடனேயே சேர்ந்திருந்த மாதவி இப்பொழுது தனித்திருக்கக்கூடிய மாமணியாக, கோவலனை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதை மறப்பதற்காக சகோடையாளை கையிலே வைத்துக் கொண்டு மதுர கீதம் வாசித்துக் கொண்டிருக்கின்றாள். வலக்கையினை பதாகையாகவும் யாழின் கோட்டின் மீது கெட்டியாக பிடித்து கொண்டு இடது கைகளிலே இருக்கக்கூடிய நான்கு விரல்களை கொண்டு மாடகம் என்று சொல்லக்கூடிய நரம்பினை மீட்டிக் கொண்டிருக்கிறாள். அந்த மாடகம் என்ற நரம்பினை மீட்டுகிற பொழுது பகை நரம்பு வராத அளவிற்கு அவள் பார்த்து கொள்கிறாள். என்ன பகை நரம்பு? செம்பகை, ஆர்ப்பு, அதிர்வு, கோட்டம் என்று சொல்லக்கூடிய பகை நரம்புகள் எல்லாம் தான் வாசிக்கிற யாழுக்குள் வந்து விடாமல், சகோட யாழிற்குள் அந்த நாதத்திற்குள் வந்து விடாமல் மதுர கீதத்தை அற்புதமான வகையிலே உளையை குரலாகவும், உளையை தாரமாகவும், அதுபோல குரலை குரலாகவும், குரலை தாரமாகவும் வைத்து அகநிலை புறநிலை அருகியல் பெருகியல் என்று சொல்லக்கூடிய மருதத்திற்கு சொல்லப்படக்கூடிய நால்வகை சாதிகளை கொண்ட இசையையும் மீட்டிக் கொண்டிருந்தாள் மாதவி என்று பார்க்கிறோம். அப்படி அவள் மீட்டுகிற பொழுது வலிவு மெலிவு இவையெல்லாம் சமமாக வைத்து அவள் இசையை மீட்டிக் கொண்டிருந்தாள். அப்படி இசையை மீட்டுகிற பொழுது மதுரை கீதத்தை மீட்டிக் கொண்டிருக்கிறாள். அமைதியற்ற சூழ்நிலை என்றாலும் கூட அதிலே முறையான பயிற்சி பெற்றிருந்த காரணத்தினால் மிகச் செறிவாகவும் அறிவு நுட்பத்தோடும் திடதார்த்தமாகவும் அவள் அழகான இசையை மீட்டிக் கொண்டிருந்த நேரத்திலே என்னதான் அவள் கலையிலே தோய்ந்திருந்தாலும் கூட கோவலனுடைய நினைவு வந்து அவளை வாட்டுகிறது, வதக்குகிறது. அவளை அவள் கண் முன்னால் வந்து வந்து நிழலாடுகிறது. அப்படி நிழலாடிய காரணத்தினால் மதுரகீதம் வாசித்துக் கொண்டிருந்த மாதவிக்கு ஒரு புறம்பான இசை வந்து விடுகிறது. புறம்பான இசை வந்த காரணத்தினால் அவள் மாதவியினுடைய மனநிலை சற்று அமைதியற்ற நிலைக்கு சென்று விடுகிறது. இதை இளங்கோவடிகள் சொல்லுகிறார். வலக்கை பதாகை கோட்டோடு சேர்த்தி இடக்கை நாள்விரல் மாடகம் தழி செம்பகை ஆர்ப்பே கூட்டம் அதிர்வே வெம்பகை நீக்கும் விறகுழி அறிந்து பிழையா மரபின் ஈரேழ் கோவையை உளை முதல் கைகிளை இருவாய் கட்டி இணைகிளை பகை நட்பு என்று இந்நான்கின் இசை புணர் குறிநிலை எய்த நோக்கி குரல்வாய் இழிவாய் கேட்டனள் அன்றியும் வரன்முறை மருங்கின் ஐந்தினும் ஏழினும் உழை முதலாகவும் உழை ஈராகவும் குரல் முதலாகவும் குரல் ஈராகவும் அகநிலை மருதமும் புறநிலை மருதமும் அருகியல் மருதமும் பெருகியல் மருதமும் நால்வகை சாதியும் நலம் பெற நோக்கி மூவகை இயக்கமும் முறையுளி கழிப்பி திறத்து வழிபடும் தென்னிசை கரணத்து புறத்தொடு பாணியல் பூங்கொடி மயங்கி என்று இளங்கோவடிகள் அந்த நேர்த்தியாக வாசித்த மாதவியினுடைய இசையை பாராட்டியதோடு, எவ்வளவுதான் நேர்த்தியாக இசையை மீட்டினாலும் கூட, சகோடையாள் தன் கைக்குள் கட்டுப்பட்டு கிடந்தாலும் கூட, அந்த இசை என்னும் இன்ப வெளியிலே அவள் நீந்தியவளாக இருந்தாலும் கூட, கோவலனுடைய நினைவு வந்து, ஏனென்று சொன்னால் கோவலனோடு அவள் பழகிய அந்த வாழ்க்கை அமைப்பு என்பது அவ்வாறு ஒரு கண்ணும் இமையும் சேர்ந்தது போல வாழ்ந்தார்கள். அவர்கள் கலை நுட்பத்தோடு மதிநுட்பத்தோடு கலை திறத்தோடு வாழ்ந்தார்கள் என்ற காரணத்தினால் கோவலனை பிரிந்த பிரிவு தாங்க முடியாமல் அந்த சகோடையாளிலே ஒரு செவ்வியல் தன்மையோடு இசையை மீட்டினாலும் கூட கோவலன் இடையிடையே வந்து சென்ற காரணத்தினால் அவளை அறியாமலேயே அந்த இசை திட்பம் குறைந்து விடுகிறது, அந்த இசை நுட்பம் மாறிவிடுகிறது என்ற செய்தியினை இளங்கோவடிகள் நம்மிடத்திலே அழகாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். மாதவி எப்படியும் கோவலனோடு சேர்ந்து விட வேண்டும் என்ற நோக்கத்திலே அதற்கு பிறகு அவள் கடிதம் எழுத ஆரம்பிக்கின்றாள். கடிதத்திலே என்ன எழுதினால், அந்த கடிதம் எப்படி எழுதப்பட்டது என்பதனை நாளைய தினம் நாம் சந்தித்து சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.